மாசி மாதத்திற்கான இந்த ஒரு மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம் கண்ணீராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு பிரச்சனை பொறுப்பு எல்லா விதமான எனிமிட்டியும் ஜீரோ ராசி நண்பர்களுக்கு முதலமைச்சர் பதவி கூட வரலாம் உங்கள் ஊரில் நீங்கள் நாட்டாம மாதிரி இந்த படத்தில் பார்க்குற மாதிரி அந்த அளவுக்கு பெரிய பொறுப்புகள் தேடி வரலாம் பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி தேடி வரலாம் செம்மையாக இருக்குங்க பெரிய ஆட்களை போய் இன்டர்வியூ பண்ணுற அளவுக்கு ஜாதகம் மாறும் அதாவது நான் சொல்கிறது ஒரு மீனிய இல்லையா பெரிய ஆட்கள் கூட உட்காந்து டிஃபன் சாப்பிட்ற மாதிரி நிலமை மாறும் கார்பெட்டில் இருக்கணும் நீங்கள் ஒரு சாதாரண எம்ப்ளாயி ஒரு மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற கேட்டகரி உங்கள் டைரக்டர் வந்து உங்கள் கூட உட்காந்து லஞ்ச் சாப்பிட்றாருன்னு அப்படி இமேஜின் பண்ணுங்கள் அவர் இருக்கிற பத்தாயிரம் எம்ப்ளாயில் ஏன் உங்களை மட்டும் கூப்பிடணும் உங்களுக்கு டைம் நல்லா அதுதான் அங்கே விஷயம் குருவுடைய பார்வை பலம் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் பெரிய பொறுப்பு பெரிய பணம் பெரிய லோனு ஒரு பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் போய் தங்கிறது பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில் நமக்கு வந்து வேலை கிடைக்கிறது எதிர்பாராத பெரிய விஷயங்கள் கிஃப்டாக வர்றது எனக்கே நம்பிக்கையில் இப்படிதான் நடக்குது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும் நீங்கள் பிளான் பண்ணால் போது நடந்துடும் அவ்வளோதான் தட் இல் ஸோ ஹாப்பன் அவ்வளோதான் நிறைய டவு டவுட்டே கிடையாது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும் எந்த விஷயத்துலையுமே வந்து மயக்கமே கிடையாது தெளிவு இருக்கும் தைரியமாக ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய நம்பி நீங்கள் இறங்கலாம் அந்தளவுக்கு நன்னாக இருக்கக்கூடிய ஒரு டைமிங் என்ன பார்த்துக்கலாம் வயிறு அல்சர மாதிரி இருக்கும் வயிறு எரியும் அதை மட்டும் கொஞ்சம் பாருங்கள் சாப்பாடில் கொஞ்சம் மோர் நிறையா சேர்த்துங்க வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது சகலமும் ஜெயிக்கக்கூடிய யோகம் அதாவது ராஜயோகம் பெறக்கூடிய மாதம்னா மாசி மாதம் கன்னி ராசி நண்பர்களுக்கு அல்லது கண்ணி லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு பட்டாசாக இருக்கு சந்தோஷமாக இருப்பீங்க நான் சொல்கிறது பிரத்யங்கரா தேவியை பிடிச்சுங்க பிரத்யங்கரா தேவியை நம்ம அப்படின்னு சுவாமி வழிபாடு பண்ணுங்கள் நல்லா இருப்பீங்க ரெண்டுமே தொண்ணூறு மாசி மாதத்தில் மெயினாக பார்த்திங்கன்னா பதினைந்தாம் தேதி சிவராத்திரி ஸோ சிவனை வழிபாடு செய்வது சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வது இரவு நேரம் மொழித்து கண்மொழித்து சிவனுக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு பெரிய அளவுக்கு நமக்கு அதாவது திருப்தி கொடுக்கும் கர்மா எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகுன்னா சிவனுக்கு நாம் கண்டிப்பாக ஆராதனைகள் செய்வது அதாவது லிங்காஷ்டகம்னு சொல்லுவோம் அதை நம்ம படிக்க படிக்க அந்த ஒரு நாள் மட்டும் கிடையாது இந்த வருஷமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மாதிரி ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதம் மாசி மாதத்தில் இருபத்தி நான்காம் தேதியிலேருந்து பஞ்ச கிரக சேர்க்கை அப்படின்னு ஏற்படப்போகிறது பஞ்ச கிரக சேர்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னா அஞ்சு கிரகங்கள் சேருது அது கிட்டத்தட்ட பதினேழாம் தேதிக்கு வந்து ஏற்படக்கூடிய கிரகணம் மார்ச் மாதம் மூணாம் தேதி சந்திரகிரகணம் நம்ம இந்தியாவில் எல்லா இடத்துலையும் தெரியும் அதனால் எல்லாருமே சேஃபாக இருக்கணும் மெயினாக அரசியல்வாதிகள் சினிமா பிரபலங்கள் பொதுவாக பிரபலங்கள் எல்லா விதமான கவர்மெண்ட் ஆட்களும் சரி மீடியா ஆட்களும் சரி மருத்துவர்களும் சரி பெரிய பெரிய கிளப்பிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க சூதாட்ட விடுதிகள் நடத்தக்கூடியவங்க எல்லா இடத்துலையும் ரெய்டு எல்லா இடத்துலையும் அரஸ்ட்டு அதாவது எப்படி வரும்னா அரசியல்வாதிகள் செய்திருக்கக்கூடிய லீலைகள் ஒரு ப்ரொஃபஸர் செய்திருக்கக்கூடிய லீலைகள் யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் அநாகரிகமான சம்பவங்கள் மிகப்பெரிய கோவில்களில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் தலைமை பண்பு இல்லாத நபர்கள் தலைமைச் செயலகத்தில் நடந்திருக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் நிறைய ஆடியோ வீடியோ டேப்பு அது இதுன்னு ரொம்ப கன்றாவியாக இருக்கும் மாசி மாதம் முழுக்க அதே மாதிரி நிறையா ஃப்ளைட்டு கிராஷு ஸ்பேஸ் ஸ்டேஷன் லான்ச்சிங் பேட் என்ன சொல்லுவோமோ அது அதே மாதிரி பெரிய பெரிய ரகசியங்கள் எல்லாமே வெளியே வரக்கூடிய ஒரு நிலைமைகள் தான் இந்த மாசி மாதம் இருக்கப்படுறது எல்லா இடங்கள்லேயும் நடந்திருக்கக்கூடிய அநியாயம் அக்கிரமங்கள்லாம் வெளியே வரும் ஒரு மனிதன் வெளியிடக்கூடிய ஒரு நிலைமைகளில் தான் இது இருக்குது அதனால் பொதுவாகவே மினிஸ்டர் லெவலில் இருக்கிறவங்க எந்த இடத்தில் நீங்கள் எந்தெந்த இடங்களில் ரொம்ப பிரபலமாக இருக்கீங்களோ செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்க பொதுவாகவே வீட்டு தலைவர்கள் வரைக்கும் கவனமாக இருக்கணும் இந்த மாதிரி இருக்கும்போது ஹெட் குவார்ட்டர்ஸ்ஸுன்னு சொல்லுவோம் டெல்லி ஆகட்டும் ஃபினான்ஷியல் கேபிட்டல் மும்பை ஆகட்டும் தமிழ்நாட்டில் சென்னை பெங்களூர் அதே மாதிரி குஜராத்தில் அமதாபாத் இந்த மாதிரி நிறைய இடங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நிறைய இடங்களில் பிரச்சனை பிரச்சனை அப்படி ஒரு பிரச்சனை கனிம வழ சுரங்கங்களில் பயங்கரமான பிரச்சனை ஏற்பட்டுன்னு கால் பண்ணி அரஸ்ட் பண்ணுவாங்க நிறைய அரஸ்ட்லாம் நடக்கும் நிறைய பேர் காணாமல் போயிடுவாங்க சில பேர் வந்து நான் என்ன சொல்கிறது தேவையில்லாத விஷயங்களில் போய் மாட்டிக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும் நிறைய பேர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க சில பேர் இந்த உலகத்தை விட்டே போயிடுவாங்கங்கிற மாதிரி நிறைமைகள் இருக்குது ஏன்னா பெரிய பெரிய அவார்ட்ஸு ரிவார்ட்ஸ்லாம் வின் பண்ண நபர்கள்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகளில் மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் அதில் மெயினாக வந்து தமிழ்நாடு லெவலில் பார்த்திங்கன்னா சிவகங்கை தேவக்கோட்டை ராணிப்பேட்டை தூத்துக்குடி நெல்லை நாகர்கோவில் செங்கல்பட்டு அதே மாதிரி ஒரு பெரிய சிவஸ்தலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக அதாவது ஒரு புதாகரமான ஒரு பிரச்சனை அரசியல் மேடை அரசியல் கூட்டத்தில் ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனை அதாவது தப்பான விஷயங்கள் வெளியே வருவதுங்கிற மாதிரி இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் கிடையாது நியூஸுக்கு பஞ்சம் கிடையாது ஆனால் நிறையா பொதுமக்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு மாதமாக இருக்கப்போகிறது யார் யாருக்கு பாசிட்டிவ் ஜாக் பாட் அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லக்கூடியது கும்பராசி நண்பர்களுக்கு துலாராசி நண்பர்களுக்கு மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த மாசி மாதம் ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்கப்படுது மேஷராசி சிம்மராசி தனுசு ராசி நண்பர்களுக்கும் பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும் நிறைய பேருக்கு பிரச்சனையெல்லாம் சால்வான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது பிரச்சனை இப்போ தான் சால்வ் பண்ணுறேன் அப்படின்னு அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராவணாசுரன் தன் பையனுடைய ஜாதகத்தில் நவகிரகங்களுமே பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கணும்னு சொல்ல சனியுடைய லேலைகளால் பன்னெண்டாம் இடம் சனி போகிறதுனால அவருடைய பையனுக்கு அற்ப அமைஞ்சு அமைஞ்சுதாம் இந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட்லி தி சேம் சுச்சே சுச்சுவேஷன் அஞ்சு கிரகம் பஞ்ச கிரகமும் போய் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது மேஷத்துக்கு அதிர்ஷ்டம் மிதுனத்துக்கு பெரிய லக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கு ஜாக்பாட் யாருக்குன்னா அவங்களோட வாழ்க்கை துணைக்கு ஜாக்பாட் அதே மாதிரி துலாத்துக்கு அதிகார தோரணை மிக்க பதவிகளும் கிடைக்கும் பெரிய பெரிய இடங்கள்லாம் ரீச் ஆகிற அளவுக்கு உங்களுடைய பேர் புகழ் அந்தஸ்து மாறும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு வேண்டாம்னு சொன்னாலும் மினிமம் உங்கள் பிரதர்ஸ் எல்லாரும் ஒன்று கூறுவீங்க நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் ரெண்டு மூணு ஆஃபர் கையில் வச்சுருப்பீங்க கும்பத்துக்கு தலைமை பீடம் கும்பாபிஷேகம் கோவில் கும்பாபிஷேகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் வெளியே வரும் ஸோ இந்த மாதிரி நிறைய ராசிகளுக்கு நல்ல பலன்கள் இருக்கிறது மற்ற ராசிகளுக்கு எல்லாருக்குமே பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும்